ஹாய் சமத்து குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அக்கா கதை சொல்ல வந்துட்டேன். இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம் தெரியுமா? ஒரு வீட்டில் அம்மா, அப்பா, பாட்டி, தாத்தா எல்லாரும் இருந்தாங்களாம். அந்த அம்மா அப்பாவுக்கு ஒரு பையனும் ஒரு பொண்ணுமா. அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சியாம். அவங்க அண்ணா வந்து அவன் தங்கச்சியை ஏமாத்துறான். என்ன ஏமாத்துறான் அப்படின்றத அந்த கதைக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க குட்டீஸ், கதைக்குள்ள. அண்ணனும் தங்கச்சியும் எப்போ பாரு சண்டை போட்டுட்டே இருப்பாங்களாம். உங்கள் வீட்டில் யார் குட்டீஸ் சண்டை போடுவீங்க? யாருமே சண்டை போட மாட்டீங்களா? சமத்து குட்டீஸ்களா நீங்கள்? இந்த கதையில் வர பரத் அண்ணா என்ன பண்ணுறான் அப்படின்றத பார்க்கலாமா? அவங்க அண்ணன் பரத்து மகா குறும்பனா, ரெண்டாவது தான் படிக்கிறானா. அவ தங்கச்சி நந்தினி இனி ஸ்கூலுக்கே போகலையாம். ஏன்னா அவ ஒரு சின்ன பெண்ணா. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடுவாங்களாம். அவங்க பாட்டியும் தாத்தாவும் தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு அடுக்குமாடி வீட்டில் தான் பரத் நந்தினி குடும்பம் அங்கே இருக்குது. அந்த குடியிருப்பில் மொத்தம் அஞ்சு வீடு இருக்குதாம். இவங்க மூணாவது மாடியில் தான் குடியிருக்கிறாங்க. சனிக்கிழமை காலையில் அவங்க அம்மாவும் அப்பாவும் வேலைக்கு போனதுக்கு அப்புறமா பரத்தும் நந்தினியும் விளையாண்டுட்டு இருந்தாங்களாம். அவங்க தாத்தாவும் அவருடைய நண்பர்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு கிளம்பிட்டு இருந்தார். பரத்தே, தங்கச்சி கூட சேட்டை பண்ணாமல் விளையாடணும் சரியா? சண்டை போட்டுக்க கூடாது ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு. தாத்தா சீக்கிரமாக வந்துடுறேன், பார்த்து விளையாடுங்க அப்படின்னு சொன்னாராம். ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு சரிங்க தாத்தா அப்படின்னு சொன்னாங்களாம். விளையாட்டு ஜாமான்கள்லாம் எடுத்துட்டு ரெண்டு பேரும் மொட்டை மாடியில் போய் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போனாங்களாம். நிழலாக இருக்கிற இடத்த பார்த்து ரெண்டு பேரும் உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தாங்களாம். எந்த ஒரு பொருள் பரத் எடுத்தாலும் உடனே இந்த நந்தினி, அண்ணா அதை என்கிட்ட கொடு, இல்லை இல்லை அதை கொடு, அதுதான் வேணும், அதுதான் வேணும், இதுதான் வேணும், இப்படியே சொல்லிகிட்டே இருந்தாளாம். அப்போதான் திடீர்னு அவங்க அண்ணா பரத் என்ன பண்ணான் தெரியுமா? உஸ் உஸ் அப்படின்னு கத்திட்டே ஓடுனானா. உடனே அவளோட தங்கச்சி, அண்ணா என்ன ஆச்சுண்ணா, அண்ணா என்ன ஆச்சு? ஒரு பயத்தோட அவங்க அண்ணன் சட்டைக்கு முன்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாளாம். அதுக்கு அவங்க அண்ணா என்ன தெரியுமா சொன்னா? ஒரு பருந்து வந்ததை நீ பாத்தியா அப்படின்னு கேட்குறான். இல்லையே. பெரிய பருந்து. அச்சோ, அப்புறம் ஏன் அதை விரட்டிட்டே ஓடுன? நான் ஒன்று சொல்கிறேன் அண்ணா, நீ அழுகக்கூடாது சரியா? அந்த பருந்து உன்னோட மூக்கை கடிச்சு எடுத்துட்டு போயிருச்சு, அதனால தான் நான் துரத்திட்டே போனேன். அதுக்குள்ளே அந்த பருந்து போயிருச்சு. இவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள உடனே அவ தங்கச்சி அழ ஆரம்பிச்சிட்டாளாம்.
அம்மா என் மூக்கு என் மூக்கு அப்படின்னு அழுதுகிட்டே படிக்கட்டில் இறங்கி அவங்க வீட்டுக்கு போயிட்டாளாம். அவ விட்ட சத்தத்தில் அந்த கட்டடத்தில் இருந்த எல்லாருமே பயந்துட்டாங்களாம். யார் என்ன சொல்லியும் அழுகைய நிப்பாட்டவே இல்லையா. அவங்க பாட்டி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அண்ணா அங்கே தான் கீழே படுத்து கையை காலை எல்லாத்தையும் ஆட்டிகிட்டே அழுகுறாளாம். அவங்க பாட்டினால சமாளிக்கவே முடியலையாம். அந்த சமயம் பார்த்து அவங்க தாத்தா வீட்டுக்கு வந்துட்டாரு. என்னாச்சு என் பாப்பாக்கு, ஏன் என் தங்கம் அழுகுது? அவங்க தாத்தா இப்படி சொல்லவும் அந்த நந்தினி அழுகையே நிப்பாட்டிருச்சு. தாத்தா தாத்தா, நானும் அண்ணாவும் விளையாண்டுட்டு இருந்தோமா, ஒரு பெரிய பருந்து கருப்பு நிறத்துல வந்துச்சா என் மூக்க சொல்லிட்டே இருக்கும்போது திரும்பவும் அழுக ஆரம்பிச்சிட்டா. அவங்க தாத்தா, ஏய் ஏய் இரு இரு அழுகாம சொல்லு, அப்போ தானே தாத்தாக்கு புரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. என் மூக்கை கடிச்சு எடுத்துட்டு போயிருச்சு அப்படின்னு அழுகுறா. அங்கே என்ன நடந்திருக்கும் அப்படின்ற நிலைமைய அவங்க தாத்தா புரிஞ்சுக்கிட்டாரு. ஓ, அது உன்னோட மூக்கு தானா அப்படின்னு சொன்னாராம். உடனே அவங்க தாத்தா சொன்னதை கேட்ட உடனே நந்தினி அமைதியாயிட்டாளாம். நான் தெருவில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு பருந்து வந்து என்னோட பேசிச்சு. ஒரு அழகான குட்டி பெண்ணோட மூக்கை எடுத்துட்டு வந்துட்டேன், பாவம் அவ நல்ல பிள்ளை, சமத்து குட்டி, அறிவு குட்டி அப்படின்னு சொல்லிட்டு மூக்கை தாத்தாட்டியே கொடுத்துட்டு பறந்து போயிடுச்சு. இங்கே பாரு, பத்திரமா தாத்தா பாக்கெட்டுக்குள்ளே தான் வச்சிருக்கிறேன். எங்க கிட்டவா, கண்ணை மூடு. பாக்கெட்ல இருந்து ஏதோ எடுக்கிற மாதிரி அவங்க தாத்தாவும் பாவனையெல்லாம் பண்ணாராம். அவளோட முகத்துல வச்சு அமர்த்தினாராம். ஆஹா, மூக்கு ஒட்டியாச்சே, போய் கண்ணாடியில பாரு. கண்ணாடி எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? இதோ கண்ணாடி கிட்ட வந்துட்டேன். ஐயா என் மூக்கு இருக்குது. அவங்க தாத்தா பரத்துக்கிட்ட போய், பாடாவா ஏன் குழந்தைய இப்படி ஏமாத்துன அப்படின்னு பரத்தை கன்னத்தை பிடிச்சு செல்லமாக கேட்டாராம். ஐயா மூக்கு வந்துருச்சே, ஜாலி ஜாலி, அண்ணா அண்ணா மூக்கு வந்துருச்சு, ஜாலி ஜாலி, வா அண்ணா. பார்த்தீங்களா குட்டீஸ், அவங்க அண்ணா அவன் தங்கச்சியை எப்படி ஏமாத்திட்டான் அப்படின்னு. உங்கள் வீட்லேயும் உங்கள் அண்ணாவோ இல்லை அக்காவோ யார் ஏமாத்தினாலும் அழுகக்கூடாது, சரிங்களா? அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட சந்தோஷமாக விளையாடுங்க. ஓகேவா குட்டீஸ்? பாய், அடுத்த கதையில் பார்க்கலாம்.